தெலுங்கு படத்திலிருந்து கதை எடுத்து தமிழில் உருவான உரிமை குரலில் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த உடன்பிறப்பில் முன்பு பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும், நல்ல மனிதருக்கும் நன்றி மறந்தவருக்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும் என்ற பாட்டு எம்ஜிஆர் நல்ல மனிதர், ஆனால் அவரின் எதிரணியை சேர்ந்தவர் அப்படி அல்ல என்பதை நேரடியாக சுட்டியது. மேலும் நல்லவன் லட்சியம் வெல்வது நிச்சயம், அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம் என்று தான் அண்ணாவின் வழி வந்தவன் என்பதை நிரூபிக்க முயன்றிருப்பார். இந்த படத்தின் இறுதி காட்சியில் தாய் மண்ணை மீட்க உயிரை கொடுத்தும் போராடுவேன் என்று எம்ஜிஆர் பேசிய வீர வசனம் மக்களை தீய சக்தியிடமிருந்து மீட்பேன் என்று எம்ஜிஆர் வாக்குறுதி அளிப்பதாக இருந்தது. எம்ஜிஆர் நாளை நமதே படத்தில் நடிக்க ஆரம்பத்தில் தயங்கினார். இது மியூசிக் சப்ஜெக்ட், இதில் எனக்கு என்ன ஸ்கோப் இருக்கிறது என்றார். ஆனால் அந்த ஃபேமிலி சாங் என்ற மியூசிக்கையே அவர் தனக்கு சாதகமாக்கிக் கொண்டார். அந்த பாட்டுதான் நாளை நமதே, இந்த நாளும் நமதே, தாய் வழி வந்த சொந்தங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. இப்பாடலில் திமுகவை எதிர்ப்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் வென்று விடலாம் என்ற நம்பிக்கையை ஊட்டினார். தமிழுக்கு முதல் பம்பாய் வரவான தோரகா புகழ் ராதா சலுஜா எம்ஜிஆருடன் ஜோடியாக நடித்த படம் இதயக்கனி. எம்ஜிஆரின் அறிமுக காட்சியில் காவேரிக்கு இணையாக நீண்ட காலம் வாழ்க என்று எம்ஜிஆரை வாழ்த்துவதாக இடம்பெற்ற பாடல் அதிமுக பிரச்சார பாடலாக அமைந்தது. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா தேர்தல் பணிகளுக்கு வருகை தரும்போது ஒலிக்கும் பாடல்களில் இதுவும் ஒன்றாகும். இப்பாடல் காட்சியில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் இணைந்து ஒருமையாக எம்ஜிஆரை வாழ்த்தி பாடுவர். இதுவும் கட்சிக்கு மதபேதம் கிடையாது என்பதை சுட்டிக்காட்டும் டெக்னிக் தான். மேலும் எம்ஜிஆர் சத்யா தோட்டம் என்று தன் காஃபி தோட்டத்தின் பெயரை காட்டும்போது அங்கு கட்சி சின்னமும் இடம்பெற்றிருக்கும். தோ ஆங்கேன் பாராகாத் என்ற இந்தி படத்தின் மூலக்கதையை கொண்டு தயாரிக்கப்பட்ட படம் பல்லாண்டு வாழ்க. ஐந்து பயங்கரமானவர்களை திருத்தும் சிறைத்துறை அதிகாரியாக எம்ஜிஆர் நடித்திருப்பார். இதில் ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், அன்னை இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம் என சர்வ மத பிரார்த்தனை பாடல் ஒன்றை காட்சிப்படுத்தியிருப்பார். இதுவும் அதிமுக அனைத்து மதத்தினருக்குமான கட்சி என்ற கொள்கையை நிறுவ உதவியது. அதுபோல மக்கள் ஆதரவும் அதிமுகவுக்கு வளர்ந்து வந்தது. இரட்டை வேடத்தில் எம்ஜிஆர் நடித்த நினைத்ததை முடிப்பவன் படம் இந்தியில் வெளிவந்த சச்சா ஜூட்டா என்ற படத்தின் தமிழாக்கம். இதில் கண்ணை நம்பாதே என்ற பாட்டு பிரச்சார பாட்டாக அமைந்திருந்தது. அதில் ஒரு வரி, வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே என்று பாடல் எழுதப்பட்டு இருந்தது.
அதை படித்து பார்த்த எம்ஜிஆர், தன் வழி என்பது நல்ல வழியாக இருக்கலாம் அல்லவா, அவர்களை நாம் குற்றம் சொல்ல முடியாதே, வந்தது நல்ல வழியாக இருந்து இப்போது தவறான வழியில் போகின்றனரே என்பதுதான் நாம் சொல்ல வேண்டிய கருத்து என்றார். உடனே பாடலாசிரியர், வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே என்று மாற்றி எழுதினார். எம்ஜிஆரும் அந்த வரியை நடித்து காட்டும்போது கையால் கண்ணை மூடிக்கொண்டு போவதை அபிநயித்து காட்டி பாட்டை விளக்கி இருப்பார். அந்த பாடல் வரிகள்: வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் அறிவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே, நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும் என்றும் அதுவே என் மூலதனமாகும். உழைக்கும் கரங்கள் திரைப்படத்தில் கா காளிமுத்து வசனம் எழுதி எம்ஜிஆர் நடித்த பாடல். இந்து மதத்தில் உள்ள போலிச்சாமியார் கணவனை இழந்த இளம் பெண்ணை சீரழித்ததை தட்டி கேட்கும் பாத்திரமாகவும், தேவதாசி குலத்தில் பிறந்த பெண்ணை தொந்தரவு செய்யும் மைனர்களை அதட்டி கேட்கும் பாத்திரமாகவும், ஆதரவற்ற பெண் குலத்தின் காவலனாகவும் நடித்திருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். இயேசுதாஸ் பாடிய நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே புரட்சி மலர்களே என்ற பாடலில் ஏர்பூட்டி தோளில் வைத்து இல்லாமை வீட்டில் வைத்து போராடும் காலம் எல்லாம் போனதம்மா, எல்லாருக்கும் எல்லாம் உண்டு என்றாகும் காலம் இன்று நேராக கண்ணில் வந்து தோன்றுதம்மா என்றும் விடியும் வேலை வரப்போகுது, தர்மம் தீர்ப்பை தரப்போகுது, நியாயங்கள் சாவதில்லை என்றும் நியாயங்கள் சாவதில்லை என்றும் நம்பிக்கை ஊட்டிய வரிகள் இடம்பெற்றன. நீதிக்கு தலைவணங்கு திரைப்படத்தில் தெரியாமல் ஒருவர் மீது காரை ஓட்டி கொன்றுவிட்ட தவறுக்கு எம்ஜிஆர் காவல்துறையிடம் தன்னையே ஒப்புவிக்கும் படம். இதில் ஏழைகளுக்கு பூசாரியாக இருந்து கொண்டு பெண்களுக்கு துன்பம் தரும் தேங்காய் சீனிவாசனிடம் எம்ஜிஆர் நான் பார்த்தா பைத்தியக்காரன் என்று ஒரு பாட்டை பாடுவார். அதில் பெற்றெடுத்த தாயாக மற்றவரை நான் நினைத்து பிள்ளை என வாழ்பவன்டா, அவர் பெருமைகளை காப்பவன்டா என்று தாய் குலத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். இன்று போல் என்றும் வாழ்க திரைப்படம் எடுக்கும் சமயத்தில் தேர்தல் நெருங்கி வரும் காலகட்டமானதால் எம்ஜிஆர் வெற்றி பெறுவதும் உறுதியாகி வந்த காரணத்தால் பல தயாரிப்பாளர்கள் அவரை வைத்து விரைவாக படத்தை முடிக்க வேண்டும் என பரபரப்படைந்தார்கள். தொழிலதிபர்கள் எம்ஜிஆரை தேர்தலுக்கு முன்பே சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்துவிட வேண்டும் என்று அவரை பார்க்க வந்து குழுமினர். இந்நிலையில் நடிக்கும் படங்களில் அதிமுக பிரச்சார பாடல்களை புகுத்த புது புது பாடல் ஆசிரியர்களும் பாடகர்களுக்கும் வாய்ப்பளித்து வந்தார். தாம் அழைக்கும் நேரம் வந்து எவ்வளவு நேரமானாலும் இருந்து தன் வேலையை முடித்துக் கொடுக்கக்கூடிய ஆட்களையே அவர் விரும்பினார். அந்த சமயம் ஒரு பாடல் காட்சி எடுத்தார். அதில்தான் தொழிலாளர் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பதை வெளிப்படுத்தினார். தொழிலாளர் கைகளை பற்றிய பட்டாசு இருந்தாலும் இதை கேட்கும்போது சில காட்சிகளில் தன் கையை உயர்த்தி க்ளோஸ்அப் காட்சியாக எடுத்தாலும் இந்த கை பாடல் எம்ஜிஆருக்குரிய போற்றி பாடலாகவே அமைந்தது. இது நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை, இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை என்று தொடங்கும் இப்பாட்டில் இது பெண்கள் தம் குலம் காக்கும் கை, இது திருடும் கை அல்ல என்று எதிரெதிர் கருத்துக்களாக அமைத்து பாடியிருப்பார். பிற்காலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னம் அமைந்து விட்டதால் அவர்களுக்கும் பயன்பட்டது.
ஸ்ரீதர் இயக்கி வெளிவந்த இரண்டாவது எம்ஜிஆர் படம் மீனவ நண்பன். இதில் வலிமையான இரண்டு கொள்கை பாடல்கள் இடம்பெற்றன. எதிர்கட்சிக்கு சவால் விடுவதைப் போல நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறம் இருந்தால் என தொடங்கும் பாடலில் மாறினால் மாறட்டும் இல்லையேல் மாற்றுவோம் என்றும், நீ கொண்ட நாணயம் பூட்டிய வீட்டுக்குள் சிறையாய் இருக்குதையா, நான் கொண்ட நாணயம் நாட்டிலும் வீட்டிலும் நிறைவாய் இருக்குதையா என்றும் இரு கட்சியினரின் இயல்பை விவரித்து பாடியிருப்பார். பட்டத்து ராஜாவும் பட்டாள சிப்பாயும் ஒன்றான காலம் இது என்ற பாடலில் பல சமதர்ம கருத்துக்களை சொல்லியிருப்பார். ஏழைகளின் நல்வாழ்வுக்கு வழி பிறக்கப் போகிறது என்ற தோனி அதிமுக ஆரம்பித்த பிறகு வந்த பாடல்களில் ஒலித்தது. இந்த படத்தின் படப்பிடிப்பு ஜூன் இருபத்தி ஒன்பது அன்று இரவு முழுக்க நடந்தது. மறுநாள் முதலமைச்சராக எம்ஜிஆர் பொறுப்பேற்க உள்ள நிலையிலும் தொடர்ந்து ஷூட்டிங்கில் ஈடுபட்டார். நள்ளிரவிலும் நீண்ட ஷூட்டிங்கில் அனைத்து காட்சிகளும் கச்சிதமாக வர வேண்டுமே என்ற பதற்றத்துடனே படக்குழுவினர் பரபரக்க எம்ஜிஆர் போகிற போக்கில் அனைத்தையும் ஓகே செய்தார். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் என்ற படம் தமிழகத்தை சோழனிடமிருந்து பாண்டியனான எம்ஜிஆர் மீட்டதாக பொருள் கொள்ளும் வகையில் தயாரிக்கப்பட்டு அவர் முதல்வரான பிறகு திரைக்கு வந்தது. இப்படம் தேர்தல் சமயத்தில் வந்திருந்தால் வெற்றி விழா படமாக அமைந்திருக்கும். எம்ஜிஆர் வெற்றி பெற்ற பிறகு என்பதால் ரசிகர்களிடையே படபடப்பு குறைந்தது. ஒரு மிதப்பு ஏற்பட்டுவிட்டது. இப்படம் தமிழ் ஈழத்தின் விடுதலையும் தன்னுள் உள்ளடக்கியதாக பாடல்கள் அமைந்திருந்தன. விடுதலை புலிகள் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றே தான் எங்கள் செல்வம், ஒற்றுமையாய் பகைவர்களை ஓட வைப்போம், எங்கள் தாய் திருநாட்டை உயர வைப்போம் என்ற பாடலில் வீரமுண்டு வெற்றி உண்டு விளையாடும் களம் இங்கே உண்டு வா வா என் தோழா என்ற வரிகள் போர் ஆர்வத்தை தூண்டும் வகையில் எழுதப்பட்டு இருந்தன. கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீர தியாகங்களை ஏற்றிவிட வேண்டும். இன்னொரு பாடலும் வீரம் புகட்டும் பாடலாக, முன்னேற்றத்துக்கு வித்திட்ட பாடலாக அமைந்தது. வீரமகன் போராட வெற்றி மகள் பூச்சூட, மானம் ஒரு வாழ்வாக வாழ்வு நதி தேனாக முன்னேறுவோம், நம் நாட்டையே முன்னேற்றுவோம். இத்துடன் எம்ஜிஆரின் திரையுலக வாழ்வு நிறைவு பெற்றாலும் அவர் தன் கட்சிக்காகவும் தேர்தல் பிரச்சாரத்துக்காகவும் இதே திரைக்கலைஞர்களை கொண்டு இரட்டை இலை வெற்றி தந்த இலை, உயர் லட்சியம் காத்திட வந்த இலை மற்றும் புரட்சித் தலைவரின் வழி நடப்போம், புதிய சமுதாயம் இனி அமைப்போம் போன்ற பாடல்களை கேசட்டில் பதிந்து தன் கட்சி நிர்வாகிகளிடம் வழங்கி கட்சி பணிகளுக்கு நல்ல பாடல்களை பயன்படுத்தி வந்தார். இப்பாடல்களும் இன்னும் உயிர்ப்புடன் திகழ்கின்றன.